பகை கொண்ட உள்ளம் துயரத்தின் இல்லம், தீராத கோபம் யாருக்கு லாபம், தீராத கோபம் யாருக்கு லாபம், பகை கொண்ட உள்ளம் துயரத்தின் இல்லம். அற்புதமானவர்களே, எல்லோரையும் வணங்குகிறேன். பாருங்க, பகை கொண்ட உள்ளம் துயரத்தின் இல்லம், துயரத்தின் வீடுங்கிறார் புலவர் புலைமுத்து எழுதின பாட்டு. எல்லோரும் நல்ல வழி ஒரு படம் அது. தீராத கோபம் யாருக்கு லாபம்னுவார். ரொம்ப அற்புதமான வரிகள் இந்த பல்லவி. இங்கே பாருங்க, ஒரு பகைவரை கூட mgr எப்படி பார்த்தாரு, எப்படி பண்ணார், அது எப்படி அவருடைய அந்த உயிரோட்டமான அந்த நிகழ்வு அது எப்படி அதை எடுத்துக்கிறதுன்னு என்னால் நம்ம நம்பவே முடியல. பாருங்க, நான் பல பகுதிகள் சொல்லியிருக்கேன். திரு ஆரூர்தாஸ் ஐயா வந்து நான் சொல்லியிருக்கேன் இல்லையா, ஒரு படம் முழுக்க நான் கூட இருக்கும்போது அவர் நிறைய விஷயங்கள் சொன்னார். அப்போ சொல்லும்போது திரு mgr அவர்கள் சுடப்பட்டத நிகழ்ச்சியை சொன்னார். அப்படி தத்ரூபமாக அவர்கிட்ட எப்படி நடித்து காமிச்சாரோ அதை போலவே எங்கிட்ட அவர் நடித்து காமிச்சார் 2013. அப்போ அவர் படத்துக்கு வசனம் எழுத வர்றாரு. அப்போ நான் வந்து அந்த படத்தினுடைய திரைக்கதைக்கும் அந்த படத்தினுடைய ஒரு ஆர்கனைசராக இருந்து பண்ணி கொடுக்குறேன். அப்போ வந்து அவர் மதியான வேலைகளில் சாப்பிட்ட உடனே ஒரு மணி நேரம் எப்போவுமே அதை பகிர்ந்துக்குவார். ரொம்ப ஒரு இயல்பாக பகிர்ந்துக்குவார். அது மட்டும் இல்லை, அவர் பகிர்ந்ததெல்லாம் நான் அவருடைய எழுதின நூலில் பார்க்குறேன். எங்கிட்ட என்ன சொன்னாரோ அதை அப்படியே பதிவு பண்ணியிருக்கிறார். அந்த வகையில் அவர் ஆச்சரியப்பட்டு போனது எங்கன்னா, உங்களுக்கெல்லாம் தெரியும், ஆனால் இது நிறைய பேர் தெரிஞ்சிருந்தால் கூட அவர் எங்கிட்ட பகிர்ந்துற சில விஷயங்களை நான் பகிர்ந்ததில்ல. ஏன்னா இன்றைக்கி துவேஷமான அரசியல், விரோதமான போக்கு, ஒரு எல்லாமே அரசியலில் பார்த்தீங்கன்னா அப்படியே சொல்லுவாங்கள்ல, ஒரு இனப்பழின்னு சொல்லுவாங்கள்ல, அதாவது ஜென்ம ஜென்மமாக இருக்கிற விரோதம்னு சொல்லுவாங்க தெரியுமா, அந்த மாதிரி தான் இப்போ பேசிக்கிட்டு இருக்காங்க இந்த மக்கள். அடுத்த தலைமுறைக்கு இந்த அரசியல்வாதிகளெல்லாம் பண்ணுறதை பார்த்தா இது மறுபடியும் நம்ம வந்து காட்டு மிராண்டியுடைய வாழ்க்கைக்கு திரும்புவோமோன்னு ஒரு பயமாக இருக்குது. அதனால தான் தீவினை அச்சத்தில் சொல்லுவாங்க, ஐயா சொல்லுவார், அறிவினுள் எல்லாம் தலையென்ப தீய செருவார்க்கும் செய்யாவிடல்வார். இந்த செருவார்க்கும்னா பகைவர்க்கு கூட, அதாவது அறிவிலே சிறந்த தலையான அறிவு எது தெரியுமா? தீய செருவார்க்கும் செய்யாவிடல்ன்ற, அதாவது உன் பகைவனுக்கு கூட நீ தீங்கு செய்யலைன்னா அதான்டா அறிவினுடைய உச்சம்ன்றார். அந்த அறிவினுடைய உச்சம்தான் திரு mgr. பாருங்க, இன்னா செய்தார்க்கும் இனியவே செய்யாக்கால் என்ன பயத்ததோ சால்பு. எங்க வைக்கிறாரு? சான்றாண்மை வைக்கிறாரு. உனக்கு கெட்டது பண்ணணும் கூட நீ நல்லது பண்ணலைன்னா உனக்கு எதுக்குடா பண்பு, உனக்கு எதுக்குடா சால்பு, உனக்கு எதுக்குடா குணம், உனக்கு எதுக்குடா ஒரு பெரிய மனுஷத்தனம்? என்ன அழகு பாருங்க. இதெல்லாம் mgr உடைய வாழ்க்கை. நான் சொல்ல போகிற பதிவு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஆனால் அது நேரடியாக நான் உள்வாங்கினதால் அதை சொல்ல போகிறேன். அவர் சொன்னார், நான் அடிக்கடி சொல்லுவேன், அதாவது உலகத்தில் ஒரு மனிதன்கிறவன் ஒரு மனிதத்துவத்தோடைய தன்மையை இருந்தால் தான் அவன் பேர் மனுஷன். அது இல்லைன்னு வச்சுக்கோங்க, கொடிய மிருகமாயிடுறான். அதாவது நான் சொல்லியிருக்கேன், பல தடவை சொல்லியிருக்கேன், ரவீந்திரநாத் தாகூர் சொல்லுவார், ஒரு மனிதன் மனித தன்மையிலிருந்து தவறுகிற போது அவன் மிருகமாக மட்டும் இல்லை, கொடூரமானவனாக மாறிடுறான்றார். அப்போ என்னன்னா, மனிதத்துவம் தெய்வீகத்துக்கு போகணும். அதுக்கு தான் நம்ம இவ்வளோ பண்பு சொல்லிட்டு இருக்கிறோம். அது பாருங்க, அவர் சொன்னார், 13/1/1967, அது பொங்கல் அன்னைக்கு சற்று ஒரு நாள் முன்னால் தான் 12/1/1967. அவர் சொல்கிறாரு, 9 ஒரு கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு அப்புறம், அதாவது 9/12/1966 தான் பெற்றால் தான் பிள்ளையார் ரிலீஸ் ஆயிருக்குது. அது எங்கே பாருங்க, mgr படத்துக்கே அந்த காலத்திலேயே மவுண்ட் ரோட்லெல்லாம் ஹிந்தி படம் ஓடிட்டு இருக்குதான், தேட்டரே கிடைக்கலையா. திருவல்லிக்கேணி நெடுஞ்சாலையில் இருக்கிற ஸ்டார் ஹோட்டலில் கிடச்சதான் தேட்டர். ஏன்னா அவங்க ரிலீஸ் பண்ணி வேண்டிய கட்டாயம் அவங்களுக்கு யார், எம்ஆர் ராதாவும் தெரியும், வாசுன்னு ஒருத்தர், வாசு மேனன் ஒருத்தர், வாசுன்னு ஒருத்தர், அவர் தான் வந்து அந்த படத்தை ப்ரொடியூசரு. அதனால தான் அந்த பெற்றால் தான் பிள்ளை ரிலீஸ் ஆகுது, பெரிய ஹிட்டாக ஓடிட்டு இருக்குது. அந்த சமயத்தில் 12/1, அதாவது பொங்கலுக்கு முன்னால் திரு ஆருதாஸ் ஐயா சொல்கிறாரு, அன்னைக்கு காலையில் தான் தாய்க்கு தலைமகன் பிளாசாவில் ரிலீஸ் ஆகி பெரிய வெற்றிகரமாக நல்ல நல்ல ரிசல்ட் கிடச்சிச்சு. நானும் தேவர் அண்ணனும் என்ன பண்ணுறோம், தேவருடைய ஆஃபீஸில் உட்காந்துக்கிட்டு அன்றைக்கி 6 மணி ஷோ போய் பார்க்கலாம் பிளாசாவில் போய் அது எப்படி ரசிக்கிறாங்க பார்க்கலான்னு சொல்லிட்டு நாங்கள் ரெடி ஆகிட்டு இருக்கிறோம். பார்த்தா அந்த காலத்தில் எலிகன் பப்ளிசிட்டிஸ்ன்னு சொல்லுவாங்க, எலிகன் வரும் அந்த காலத்தில். அப்படி தான் அந்த விளம்பர நிறுவனம். அதில் கமலநாதன் ஒருத்தர், அவர் தான் ஃபோன் பண்ணுறாராம் தேவர் ஃபிலிம்ஸுக்கு, ஐயோ இந்த மாதிரி எம்ஜிஆரை வந்து எம்ஆர் சுட்டுட்டாரு, சுட்டுட்டு தானும் சுட்டுக்கிட்டாரு, ராயப்பேட்டை ஹாஸ்பிட்டல் கொண்டு வந்துட்டாங்க அப்படின்ற விஷயம் மட்டும் தான் சொன்னாராம். அவ்வளோதானாங்க. அம்மா சொல்கிறார் பாருங்க ஆருதாஸு, நான் பக்கத்தில் இருந்த விஜய், உடனே அண்ணன் கேட்கக்கூடாத கேட்டால் எப்படி ஆகும், உடனே அது வயிறு கலங்கி கழிப்பறைக்கு ஓட்டாராம். ஓடிட்டு சொல்கிறாரு, பேதி ஆயிடுச்சான் அவருக்கு. அது சொல்கிறாரு ஆருதாஸ் ஐயா, அதாவது இது மாதிரி ஒரு நம்ம நெருங்கினவருக்கு இப்படி நடந்து போச்சேன்னு அவரால் தாங்க முடியல. உடனே வயிறு கலங்கி போய் கழிவறை போயிட்டு வராரு. வந்த உடனே பார்த்தீங்கன்னா வெளியே அல்லோல கல்லோலப்படுது, எங்கே பார்த்தாலும் கலவரம், இவர் ஒன்றுமே பண்ண முடியல, என்ன செய்யறதுன்னு தெரியல. அப்படியே பார்த்தா பிளாசாவில் படம் பார்க்க போனாங்க பாருங்கள், தேட்டர் வனங்கள்லாம், தேட்டருக்கு போனவங்கெல்லாம் mgr சுடப்பட்டாரு செய்தி கேட்ட உடனே டிக்கெட்டை கிழிச்சு போயிட்டு எல்லாம் ராயப்பேட்டை ஹாஸ்பிட்டல் ஓடுறாங்களாம். அவர் சொல்கிறாரு. அதை சொல்லிட்டு என்ன பண்ணார், அவர் சொல்கிறாரு, என்ன பண்ணுறது எங்களுக்கு தெரியல, அங்கே கூட்டம் வந்துடுச்சு, ஒரே உள்ளவும் போல் பார்வையாளர்களுக்கு அங்கே இடம் இல்லைன்னு தெரிஞ்சு போச்சு.
நாங்கள் என்ன செய்யறது தெரியல, அப்படியே அது உங்களுக்கு தெரியும், அதுக்கு நடந்ததெல்லாம் தெரியும். ஆனால் அவர் சொல்கிறது மட்டும் நான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் அவருக்கு அறுவை சிகிச்சை பண்ணி தையல் பிரித்த பிறகு நானும் தேவரண்ணாவும் நாங்கள் ஒன்றா போகிறோம். எங்கே போகிறோம்னா அப்போ ஜெனரல் ஹாஸ்பிட்டல் கொண்டாந்துட்டாங்க. அவர் சொல்கிறார் அந்த கதையை. ஜெனரல் ஹாஸ்பிட்டல் கொண்டாந்துட்டாங்க, நானும் தேவரண்ணானும் போகிறோம். போகும்போதே டி நகரில் அகஸ்தியர் கோயில் இப்போ இருக்குது. அது அகஸ்தியர் கோயில் பக்கத்தில் தான் அவங்க அந்த ஆஃபீஸ் இருந்தது. ரெண்டு பேரும் போய் என்ன பண்ணாங்களாம், எம்ஜிஆருக்கு ஒரு அபிஷேகம் அர்ச்சனை பண்ணிவிட்டு அவர் கொடுத்த அந்த அர்ச்சகர் கொடுத்த அந்த பூச்சரத்தை அந்த பிரசாதத்தை வாங்கிக்க நேராக இதுக்கு போகிறாங்களாம் ஜெனரல் ஹாஸ்பிட்டலுக்கு. போனால் மாடியில் இருக்காரா mgr. இவங்க ரெண்டு பேரும் போகிறாங்களாம். மாடி தென்மேற்கு மூலையிலிருந்து அது ஒரு சிறப்பு வார்டு அது. அந்த வார்டில் நாங்கள் போகிறோம். உள்ளே போனால் வெளியிலேயே அந்த வரண்டாவிலேயே அந்த அவர் உள்ளே நுழையிற இடத்துலையே வந்து பார்த்தீங்கன்னா சக்கரபாணி அண்ணா உட்காந்துக்கிறார் காவலுக்கு பெஞ்சு மேலே. கொஞ்சம் உள்ளே போகிறோம், அந்த அறையே பாதியாக தடுத்து ஜானகி அம்மா மட்டும் இருந்தாங்களாம் உள்ளே. இவங்க போகும்போது போனாராம். போன உடனே இவர் என்ன பண்ணாராம், தேவர் வந்த உடனே அந்த பூச்சரத்தை கொண்டு போய் அந்த அர்ச்சகர் கொடுத்த பூச்சரத்தை அவர் கழுத்தில் போட்டாராம். எழுதிட்டாராம் mgr போட்டாராம். போட்டு முடித்த உடனே வாயில் கொண்டு போன அந்த விபூதியை கொஞ்சம் வாயில் போட்டு நெத்திலிட்டாராம் முருகான்னு. உடனே பாருங்க சொல்கிறார், நடிச்சு காமிச்சார். யாரு? ஆறுதாஸ் ஐயா நடிச்சு காமிச்சார். எழுந்தாராம் mgr, முன்னாலையும் பின்னாலையும் காலை வச்சுக்கிட்டு அப்படியே ஒரு பாக்ஸர் மாதிரி குத்துனாராம். யார? தேவரையாவே ஒரு பாக்ஸர் மாதிரி குத்துனாராம். உடனே தேவர் சிரிச்சாராம். ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சிக்கிட்டாங்களாம். கட்டி பிடிச்சிக்கிட்டு அப்படியே இவர் வந்து ஒரு குதூகலமாக இருந்ததா. பக்கத்துல இருந்து ஒரு பார்வையாளராக பார்க்குறாராம். பார்த்துட்டு அப்படியே உட்காந்தாங்களாம். உட்காந்த உடனே சொல்கிறாரு, என்னுடைய பேனா பாக்கெட்லேருந்து பேனாவை எடுத்துக்கிட்டார் mgr. எப்படி சுடப்பட்டாருன்றதை எங்ககிட்ட நடிச்சு காமிச்சாரு அப்படின்னு சொல்லிட்டு எங்கிட்டே என்ன பண்ணுறாரு, அவர் பேனா எடுத்து எங்கிட்டே நடிச்சு காமிச்சார். என்ன பண்ணாருன்னா, இந்த மாதிரி பேனா எடுத்துக்கிட்டாரு. என்ன பண்ணோம், நாங்கள் போய் உட்காந்தோம். உட்காந்த உடனே என்ன சொன்னார், நான் என்ன பண்ணேன், நம்முடைய ராமவரம் தோட்டத்தில் ஹாலில் அன்னைக்கு தெரியும் உங்களுக்கு, அன்னைக்கு வந்து பெட்ரால்தான் பிள்ளையா ப்ரொடியூசர் வாசுவும் அண்ணன் ராதா அண்ணனும் வந்தாங்க பாருங்கள். அது சொல்கிறார், குறிப்பிடுறாரு. அப்போ கூட ராதா அண்ணன் தான் சொன்னார் அவர். ராதா அண்ணனும் வந்தாங்க. நானும் வாசுவும் உட்காந்துக்கின்னு ஆப்போசிட் ஆப்போசிட் முகத்துக்கு முகத்தாக பேசிட்டு இருக்கிறோம். இவர் பக்கத்தில் குறுக்கு நெடுக்குமா என்ன பண்ண, இடுப்பில் கையை வச்சுக்கிட்டு அப்படியே தடவிக்கிட்டு வயிற்று தடவிக்கிட்டே நான் மூவ் பண்ணிட்டு இருந்தார். நடந்து நடந்து போயிட்டு இருந்தார். நான் சொன்னேன், அண்ணே ஏண்ணே உட்காருங்க அண்ணே அப்படின்னேன். இல்லை, வாசு வீட்டில் மதியானம் அந்த கீரை குழம்பு வயிற்றை கலக்குதுன்னாரு. சரின்னு சொல்லிட்டு அவங்க பேசிட்டு நாங்கள் பேசிகிட்டே இருக்கிறோம், நான் கவனிக்கல. திடீர்னு என்ன பண்ணாராம், திடீர்னு அவர் சொல்கிறார், பேசிட்டே இருக்கும்போது திடீர்னு ஒரு உணர்வு ஏதோ என் காதுக்குள்ளே வர மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாராம், எங்கிட்ட என் காதில் வச்சார் அவர் ஆறுதல் செய்யா. அப்படியே அந்த வலது காலில் இப்படி வச்சாராம் பேனாவை. இப்படி வச்சுட்டு உடனே mgr சொன்னாராம், திரும்புங்க அப்படின்னாராம். அப்படி திரும்பின உடனே இந்த பேனா வெளியே வந்து இந்த காது ஓரங்குது பாருங்க, இந்த காது ஓரம் டப்புன்னு வெடிச்சுதான்.
வெடிச்சது பிறகு தான் தெரியுதான் ராதா அண்ணன் வந்து சுட்டுட்டாரு. அதை குறிப்பிடுறாருங்க, கண்கலங்கி சொன்னார். அந்த நிலையில் கூட mgr ராதா அண்ணன் தான் சொன்னார். ராதான்னு சொல்ல, எம்ஆர் ராதான்னு சொல்லலை, அவருன்னு சொல்லலை, ராதா அண்ணன் சுட்டுட்டாரு. நல்ல வேலை சுட்டுட்ட பிறகு நான் பார்க்குறேன், நல்ல வேலை அந்த சுட்டது வந்து என் காதுக்குள்ளே போயிருந்தா என் மூளை சிதறி போயிருக்கும். ஏதோ நான் அப்படியே ஏதோ ஊறுது சொல்லிட்டு திருமணம் பாருங்க, வந்த உடனே பண்ணிட்டேன். பார்த்த உடனே பார்த்தா நிற்கிறாரு. நான் என்ன பண்ணேன், அப்படியே எகிரி அந்த சோஃபாவுக்கு பின்னால் உட்காந்துக்கிட்டேன். எகிரி உடனே வாசு என்ன பண்ணாரு, ராதா அண்ணனை அவர் பிடிச்சி அந்த அந்த துப்பாக்கியை பிடுங்குறாரு. பிடுங்கிறதுக்கு எனக்கு கண்ணு நல்லா தெரியுது. பிடுங்கிட்டு அவர் பண்ணுறது அவ்வளோதான் எனக்கு தெரியும். நான் என்ன பண்ணேன், அங்கேருந்து வெளியே ஓடிடுறேன். போர்டிகோவில் வந்து பார்க்குறேன். பார்த்த உடனே கார் இருந்தது. காரில் உட்காந்தேன். கார் ராயப்பேட்டைக்கு போச்சு, ஹாஸ்பிட்டலுக்கு போச்சு. எனக்கு அவ்வளோதான் தெரியும். அதுக்கப்புறம் என்ன நடந்துன்னு தெரியாது. இதை சொல்கிறாரு ஆருதாசன், கண் கலங்கன்னு சொன்னார் ஐயா. என்ன சொன்னார் பாருங்க, இந்த நிலையில் கூட ராதா அண்ணா ராதா அண்ணன்னு சொன்னார் பாரு விஜய். என்னால் நம்பவே முடியல, என்ன மனுஷன் அப்படியே. அப்போ நாங்கள் சொன்னார், ஒரு நாங்கள் பேசிக்கிட்டோம், ஒரு அம்மா கூட தன்னுடைய குழந்தை அடிக்கும்போது அம்மா அம்மான்னு அழற மாதிரி ராதா அண்ணன் சொல்கிறாரு, ராதா அண்ணன் சுட்டாரு, ராதா அண்ணன் சுட்டாரு. அவங்களுக்கு தெரியும், பின்னால் கீழே வரும்போது ராதா அண்ணன் போய் பாருங்கலாம் சொன்னாங்க சொல்லி சொல்லுவாங்க. அது நமக்கு தேவையில்லை, அவர் சொன்ன மட்டும் தான் சொல்கிறேன். இதை தான் சொன்னார். சொல்லிட்டு பாருங்கள், இது மாதிரி நடந்தது, அதுக்கப்புறம் இது நடந்ததெல்லாம் உங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு, உடனே சொன்னாராம் தேவர், கட்டிப்பிடிச்சு சொன்னாராம், முருகன் அருளால் நீங்கள் சீக்கிரம் வீட்டுக்கு வந்துடுவீங்க பாருங்கள், நல்லபடியாக நீங்கள் வீட்டுக்கு வந்துடுவீங்க பாருங்கன்னு சொல்லிட்டு என்ன பண்ணாராம், சொல்லிட்டு ரெண்டு பேரும் விடை பெற்று வந்துட்டாங்களாம். வரும்போது தேவரண்ணன் கேட்குறாராம், தேவரையா கேட்குறாராம் ஆருதாசை, தாசு பாத்தியா mgr என்ன பண்ணார் பாத்தியா, என்னை போன உடனே ஒரு பாக்ஸ் மாதிரி குத்துனார் பாத்தியா, தெரியுதா உனக்கு என்னன்னு, நான் திடகாத்திரமாக இருக்கிறேன், மறுபடியும் உங்கள் படத்தை நடிப்பேன், நீங்கள் கவலைப்படாதீங்க, நான் வந்துடுவேன் சீக்கிரம்னு சொன்னார்றா எனக்கு. அவர் சொன்ன அதை காமிச்சார்றா அவனுக்கு அப்படின்னாராம் தேவரையா. சொல்லிட்டு சொல்கிறாரு தாசையா, பாம்பினகால் பாம்பரியும்னு சொல்கிற மாதிரி, நல்லா கவனிங்க, பாம்பினகால் பாம்பரியும் சொல்கிற மாதிரி தேவரண்ணனும் mgr அண்ணனும் அவங்க ரெண்டு பேரை பற்றியும் அடி முதல் முடி வரைக்கும் அவ்வளவு ஆழமாக புரிஞ்சவங்க. அதை சொல்கிறாரு ஆருதாஸ் ஐயா. அதனால் இந்த சினிமா உலகத்தில் அவரை மாதிரி 16 படம் வச்சு யாருமே பண்ணதில்லை. அது மாதிரி அவங்களுடைய நட்பு மட்டும் இல்லை, அந்த மாதிரி அவங்களுக்கு உள்ளுக்குள்ளே அது சிலாயிக்கிறார். இதுக்கப்புறம் ஒரு நிகழ்ச்சி சொன்னார். அது அது mgr ஐ பற்றி இப்போ லேசாக கண் கலங்கி சொன்னார்னு சொன்னேன்ல, அடுத்த நிகழ்ச்சி சொல்ல போகிறேன். அழுதுகிட்டே சொன்னாருங்க. அந்த நன்றி உணர்ச்சியை ஆருதாஸ் ஐயாவை நான் அந்த ஒரு காரணத்துக்காகவே நான் அவரை நான் எண்ணி எண்ணி வியக்கிறேன். அதாவது எப்போவோ நடந்த சம்பவம் பக்கத்தில் இருந்திருக்கிறாரு. அடுத்த சம்பவம் சொல்ல போகிறேன், முக்கியமான சம்பவம். எப்படி என்ன உளவியல் பாருங்கள், mgr உக்கு மேலே தேவருக்கு இருந்த நன்றி உணர்ச்சியை பாருங்கள். அந்த உணர்ச்சி இவர் சொல்லும்போது இவர் எப்படி தேம்பி தேம்பி அழுதார் பாருங்க. இதாவது அடுத்த நிகழ்ச்சி சொல்கிறேன். ஆனால் அங்கே பாருங்கள், mgr எப்படி ஒரு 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 பகை உங்களுக்கு தெரியும்.
மகாத்மா காந்திஜியை சுடும்போது கூட ஹேராம் தான் அவர் வந்து இறந்தார். இவர் பாருங்க, இயேசுநாதர் வந்து இவங்க அறியாமல் பண்ணுறாங்கன்னு சொன்னார். ஆனால் mgr பாருங்க, ராதா அண்ணே அண்ணேன்னாராம். சுட்ட உடனே அதை தான் நான் குறிப்பிடணும்னு நினச்சேன். அவர் சுட்ட உடனே அண்ணே அப்படின்னு சொல்லிட்டு தான் அதை அப்படியே சொன்னார். அவர் அண்ணேன்னு சொல்லிட்டு தான் அந்த பின்னால் அந்த சோபாவுக்கு பின்னால் போனாராம். பாருங்க, இந்த உலகத்தில் அப்போ பாருங்க, வெட்ட வெட்ட வாழை முளைக்கிறது, சுட சுட சங்கு வெளுக்கிறது, அரைக்க அரைக்க சந்தனம் மணக்கிறது, நாம் வந்து தீயை புடம் போட புடம் போட ஜொலிக்கிறது. அது மாதிரி ஒரு பகைவனை கூட அறிவினான் ஆகுவதுண்டோ, பிரிதின் நோய் தன்னோய் போல் போற்றா கடைன்னு ஒரு ஐயா. அதாவது ஒரு அறிவிருந்து என்ன பிரயோஜனம்? மற்றவங்க நோய் கூட நம்ம நோய் நினைக்கணும். ஆனால் மற்றவங்க சீங்கு செய்த கூட வந்து மன்னிச்சா இருப்பாருங்க mgr. எப்பேற்பட்ட உள்ளம்! இந்த உள்ளத்தை பற்றி நம்ம புரிஞ்சுக்கிறது தான் இந்த பதிவையே நான் பயன்படுத்தினேன். அற்புதமான Thamizh Thee நேயர்களே, உங்கள் எல்லோரையும் வணங்குவதில் நான் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். இந்த Thamizh Thee ஏதோ பணம் சம்பாதிக்கணும், இல்லை அது வந்து இந்த யூடியூப் மூலமாக நாம் வந்து வருமானம் பெறணுன்ற எண்ணமே எனக்கு கிடையவே கிடையாது. என்னுடைய தொழிலே வேறு. ஆனால் அந்த தொழில் கொஞ்சம் முடக்கமாக இருந்ததால் இந்த நேரத்தில் இந்த மாதிரி ஒரு பகிர்தலில் எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா நல்லவர்களை பற்றியும் நல்லவங்களை பற்றியும் நல்ல செயல்களை பற்றியும் தர்மத்தை பற்றியும் சத்தியத்தை பற்றியும் உண்மையை பற்றியும் நல்ல நல்ல இந்த உலகத்தினுடைய சிறந்தவர்களை பற்றியும் தான் நான் வந்து இதை பதிவு பண்ணணும்னு ஆசைப்படுறேன். அந்த வகையில் புரட்சித் தலைவர் மக்கள் திலகம் mgr பற்றி பேசுவதில் நான் உண்மையிலேயே மகிழ்ச்சி கொள்கிறேன். அதுவே எனக்கு பெரிய வருமானம் தான். ஏன்னா அதை விட ஒரு வருமானம் கிடைக்க போகிறது இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு Thamizh Theeயில பல்கி பெருகணுன்றதுக்காக இன்னும் நிறைய விஷயங்கள் சேர்க்கணுன்றதுக்காக ஒரு கடினமான சூழ்நிலையில் நாங்கள் இதை வந்து இந்த மாதிரி இதை பண்ணுறதால இது வருமானம் கொடுக்குற ஒரு சேனல் கிடையாது. எனவே உங்களால் முடிந்ததுன்னா உங்கள் அன்பையும் உங்கள் உதவியையும் நீங்கள் இந்த கீழே இருக்கிற இந்த நம்பரில் நீங்கள் வந்து நீங்கள் செஞ்சீங்கன்னா இன்னும் மேலும் மேலும் எங்களுக்கு ஒரு பெரிய வலுவும் பெரிய நம்பிக்கையும் பெரிய உற்சாகமும் கிடைக்கும்னு சொல்லி இதுவரைக்கும் உதவினவங்களையும் இனிமேல் உதவ போகிறவங்களையும் நாங்கள் மனதார இதயபூர்வமாக வணங்குகிறேன்னு சொல்லி இந்த அற்புதமான நேரத்தில் நன்றி சொல்லிக்கிறேன்.